அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், சீமான் மிகப்பெரிய மன உளைச்சலில் இருக்கிறார். இதை நாம் எப்படி சமாளிப்பது அப்படின்ற மிகப்பெரிய சிந்தனையிலும் இருக்கிறார். அதற்கு காரணம், Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தம்பிகள் ஒரு கேள்வியை முன்னிறுத்தி பதிவுகள் போட தொடங்கியிருக்கிறார்கள். அதாவது Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே கூமுட்டன்னு நம்ம நினைச்ச காலத்தில், இல்ல எங்களுக்கும் புத்தி இருக்கு, நாங்களும் சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படி என்று சொல்லக்கூடிய தம்பிமார்கள் தங்களுடைய பதிவுகளை எதிர்ப்புகளாய் சீமானுக்கு தொடர்ச்சியாக பதிவு செய்து கொத்து கொத்தாக கட்சியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். Sattaidhuraimurugan இதற்கிடையில் சீமானுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம், அது Namthamilar கட்சிக்கும் Namthamilar கட்சியினுடைய தம்பிகளுக்கும் செய்த மிகப்பெரிய துரோகம் இதுவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. சீமான் எதற்குமே கலங்காத ஒரு நபர், எந்த ஒரு விஷயத்துக்கும் அஞ்சாத நபர், செந்தமிழன் சீமான் அப்படி என்று அடைமொழியோடு பல பேர் இங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சீமானே மனம் கலங்கிட்டாரா, அப்படி என்னப்பா ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. அதாவது Namthamilar கட்சியினுடைய தம்பிமார்கள், அதாவது நாம் கூமுட்டை கட்சிகளாகத்தான் அது இருக்கிறது அப்படின்னு நம்ம விமர்சனங்களை வைத்து வந்தோம். ஆனால் அப்படி நாங்கள் கூமுட்டைகள்லாம் கிடையாது, எங்களுக்கும் சிந்திக்கிற திறன் இருக்கிறது அப்படின்னு நம்மளே யோசிக்காத ஒரு கேள்வியை முன்னிறுத்தி சீமானுக்கு மிக பெரிய அழுத்தத்தை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பல பேர் சீமானின் செயல் இதுதானா அப்படின்னு வெளியே போயிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, CAA இந்திய குடியுரிமை சட்டம் இந்தியாவில் அவசர அவசரமாக அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு பல நிபந்தனைகள் போடப்பட்டுள்ளது. முற்றிலுமாக ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி இந்திய குடியுரிமை சட்டம் இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை முன்னிறுத்தி தான் Namthamilar கட்சியினுடைய தம்பிகள் சீமானுக்கு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். என்னன்னா, பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் அது தந்தை பெரியாரை முன்னிறுத்தி கட்சி நடத்துகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவை முன்னிறுத்தி கட்சி நடத்துகிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்து மதத்தை முக்கியமாக வைத்து அவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். காங்கிரஸ் கட்சி சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து இருக்கிறது. அவர்கள் நேருவையும் காந்தியையும் முன்னிறுத்தி அவர்கள் தேர்தலை சந்தித்துக் கொண்டு வருகிறார்கள். இப்படி எல்லா கட்சிக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக ஒரு முகம் இருக்கும். அப்படி Namthamilar கட்சியின் முகமாக இருக்கக்கூடியது நம்ம சொல்லலை இதை. Namthamilar கட்சி தொடங்கப்பட்டதின் நோக்கம் ஈழ விடுதலை, ஈழ மக்களுக்கான விடுதலை, தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய நோக்கம் நிறைவேற்றுவதே எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லி அந்த பிணங்களுக்கு மேல் நின்று சபதம் எடுத்து வந்தவர் தான் நம்முடைய நாம் கூமுட்டை கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இப்படி வந்த சீமான் அவர்கள் இப்ப திமுகவுல பெரியாரை பத்தி யாராவது ஏதாவது பேசினா, அண்ணாவை பற்றி பேசினால், கலைஞர் அவர்களை பற்றி பேசினா, நிச்சயமாக அந்த கட்சி அந்த தலைவருக்கும் அந்த தலைமையுடைய கொள்கைக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதனுடைய கட்சி தொண்டர்களும் சரி கட்சி தலைமையும் சரி ஒரு எதிர்ப்பை காட்டும், போராட்டத்தை நடத்தும். ஆனா இந்திய குடியுரிமை சட்டத்துல இந்தியாவில் அமல்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தில் இலங்கையிலிருந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை வழங்கப்பட முடியாது, அவர் இந்துக்களாகவே இருந்தாலும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லும் போது பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி, ஈழத்தை முன்னிறுத்தி, தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வந்த சீமான் ஒரே ஒரு அறிக்கையை கூட கொடுக்கல. நம்ம Namthamilar குஞ்சுகள் எல்லாம் பொங்கி எழுந்திருக்க வேண்டாமா? நாம் போராட வேண்டாமா? களத்தில் நின்று நாம் போராடி இருக்க வேண்டாமா? ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வந்து நம்ம வாங்கி கொடுத்திருக்க வேண்டாமா? இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் வாங்க தேவையில்லை. இஸ்லாமியர்களுக்கு வந்து யாரும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர்கள் பிறப்பால் இந்தியர்கள், அவர்களுடைய பூர்வீகம் இந்தியா. ஏறக்குறைய நீங்க என்ன சொல்லிட்டீங்க, இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சைத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னவர் தான் சீமான். ஆகையால் நீங்கள் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் ஒரு கூந்தலும் உங்களுக்கு இல்லைன்னு வச்சீங்களா? ஆனால் தம்பிகள் கேட்கிற மாதிரி ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை இங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசு சொல்லும் போது சட்ட திருத்தம் செய்யப்பட்டு அது அமல்படுத்தப்பட்டு விட்டது. இதுக்கு மேல திருப்பி எப்ப சட்டத்தை திருத்துவாங்க அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இன்னும் அகதிகளாகவே தமிழகத்தில், இந்தியாவில் பல இடங்களில் ஈழத்தமிழர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவில் வாழ்ந்தாலும் ஈழத்தமிழர்கள் என்கிற ஒரு அவமான பெயரை, அகதிகள் என்கிற ஒரு அவமான பெயரை அவர்கள் சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக போராடாமல் சின்னத்தை பறிகொடுத்து விட்டேன், சின்னத்தை திருடி விட்டார்கள் அப்படின்னு சீமான் அவர்கள் எங்களை ஏமாற்றுகிறார். சீமான் அவர்கள் அரசியலை திசை மாற்றுகிறார். சீமான் அவர்கள் அரசியலில் கட்சியை விட்டு வெளியில போய் சொன்ன எங்க அண்ணன்கள் மாதிரி பணத்துக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் அவர் பணம் சம்பாதிப்பதற்காக எங்களை ஈழத்தை வைத்து மூளை செலவை செய்து முட்டாளாக மாற்றி எங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஈனப்பிறவியிடம் இனி நாங்கள் தலைமையாக ஏற்றுக்கொண்டு இயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பல மானம், ரோஷம், ஈனம், சூடு, சொரணை இப்படி இருக்கக்கூடிய தம்பிகள் பதிவுகளை போட்டுவிட்டு கொத்து கொத்தாக வெளியில போயிட்டு இருக்காங்க. இதை பத்தி எல்லாம் சீமான் அவர்கள் கவலைப்பட மாட்டார். ஏன்னா அவர் வந்து வெளியில போற எல்லாரும் அவருடைய உதிர்ந்த ரோமத்துக்கு சமம். அவர்கள் எல்லாம் வந்து Namthamilar கட்சியினுடைய அடைப்புகள் இப்படி சொல்லிட்டு கடந்து போவார். ஏன்னா புதிய அடிமைகள் வர கண்டிப்பாக கட்சியில் வந்து இருப்பாங்க, வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவர் அப்படியே கடந்து போவார். ஆனால் இந்த தம்பிகள் கேட்ட கேள்வி மிக சரியான கேள்வி. அவர்கள் சிந்தித்தது, அவர்கள் கேட்ட கேள்வி, முன்வைத்த கேள்வி, இது எல்லாமே ஒரு சரியான கேள்வி. ஈழத்தில் இருக்கக்கூடிய, ஈழத்தில் இருந்து இந்தியாவுக்குள் வந்த இந்துக்களாகவே இருந்தாலும் அவர்களுக்கு குடியுரிமை வழங்க முடியாது என்று இந்திய அரசு சொல்வது ஒரு அநியாயமான செயல். இது தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் வஞ்சிக்கிற செயல் அப்படி என்று களத்தில் இறங்கி தேர்தலாவது மயிராவது மண்ணாங்கட்டியாவது தூக்கி அடிய போட்டுட்டு போராட வேண்டிய சீமான் இங்க ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கார். பாஜக எங்கள் சின்னத்தை பறித்து விட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறது. சீமான் அவர்களுக்கு வளர்ச்சியும் இல்லை, வீழ்ச்சியும் இல்லை. அவர் ஒரே ஸ்டாண்டர்ட் வசூல் செய்கிற ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார். அவர் கடைசி வரைக்கும் ஒரு கலெக்ஷன் ஏஜென்டா நிதி வசூல் செய்து தன்னுடைய வயிற்றை கழுவுகிற ஒரு மனிதராகத்தான் வாழப்போகிறார். வரலாறும் அவரை அப்படித்தான் பதிவு செய்யும்.
ஆனால் தம்பிகளுக்கு இந்த புத்தி தெளிவு வந்து அவர்கள் கேட்ட கேள்வி மிகச் சரியான கேள்வி என்பதை நாம் ரொம்ப மகிழ்ச்சியோடு இங்கு தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இந்த Sattaidhuraimurugan வந்து சந்திர சிந்து பாடுறதையும் தான் இருக்கிற மேடையில் இருந்து கொண்டு தன்னுடைய தலைமையையும் எதிரில் இருப்பவர்களை புகழ்ந்து பேசுவதும் தன்னுடைய தலைமையை தாழ்த்தி பேசுவதும் கைவந்த கலை சாட்டை துரைமுருகனுக்கு. அப்படி என்ன பண்ணிட்டாப்லன்னா ஒண்ணு இல்லைங்க, இளைய தளபதி விஜய் அவர்கள் இருக்காரு இல்லையா, அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தார்கள். கட்சியில், அதாவது மாற்றுக் கட்சியினர், அதாவது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் வரவேற்று என் தம்பி வந்தா துணை முதல்வர், நான் முதல்வர் அப்படின்னு வழக்கமாக காமெடி செய்தார். ஆனால் விஜய் அவர்கள் ஒரு கட்சி, தமிழக வெற்றி கழகம். Sattaidhuraimurugan இருப்பது சீமானுடைய கட்சி, அதாவது Namthamilar கட்சி. இங்க இருந்துகிட்டு Sattaidhuraimurugan என்ன சொல்றாப்புலன்னா, இளைய தளபதி விஜய் அவர்கள் ஒரு ஆப்பை வந்து அறிமுகப்படுத்துறார். அறிமுகப்படுத்தி, அதாவது நம்முடைய கட்சியில் உறுப்பினராக சேரக்கூடியவர்கள் இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு நம்முடைய இலக்கு 2 கோடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு விமர்சனம் வருது. என்னன்னா 2 கோடி பேர் உறுப்பினர்கள் இருந்தால் ஏறக்குறைய விஜய் அவர்கள் முதல்வராகவே மாறிவிடுவார். ரெண்டாவது, உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் வராங்களோ அதை கணக்கு பண்ணி தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி பல கட்சிகள் விமர்சனங்களை அவர் மேல் வைக்குது. அப்போ Namthamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய இந்த Sattaidhuraimurugan என்ன சொல்றாப்புலன்னா, இளைய தளபதி அவர்கள் மிகச் சரியான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த கட்சிக்கு நல்ல ஒரு எதிர்காலமும் செல்வாக்கும் இருக்கிறது. 2 கோடி பேர் அவர் சொல்றாரு இல்லையா, நிச்சயமாக 2 கோடி உறுப்பினர்கள் நான் அது பேர் எனக்கு வரவே மாட்டேங்குது, விஜயோட கட்சி பேர், அதாவது தமிழக வெற்றி கழகம், அந்த கழகத்துல வந்து சேருவார்கள். ஏன்னா விஜய்க்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மதிப்பும் ஃபேன் பேஸும் ஒரு கட்டமைப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படுபாவி அப்படியே பேசுறான் அவனுடைய வலைவலியில. அப்போ சீமானுக்கு இல்லையா? இப்ப இதை பார்க்கிற தம்பிமார்கள் என்ன பண்ணுவாங்க, ஏய் சாட்டையே சொல்லிட்டாப்ல, அப்ப விஜய் அவர்களுக்கு தான் மவுஸ் அதிகமா இருக்கா, சீமானுக்கு இனிமே எங்க கம்பெனி ரன் ஆகாதா, நம்ம இந்த ஃபேக்டரி விட்டு அந்த ஃபேக்டரி போய் வேலைக்கு சேர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா வராதா? இது சீமானுக்கு Sattaidhuraimurugan செய்கிற துரோகமா இல்லையா? இதுக்கு தம்பிகள் தான் பதில் சொல்லணும். அதாவது ஒரு கட்சிக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம், ஒரு கட்சியின் தலைவருக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம், ஆனால் அந்த கட்சியில போய் உறுப்பினரா சேர்வார்கள், அவருக்கு இவ்வளவு பலம் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு கட்சியில இருந்து கொண்டே சொல்றது ஆன்சர் மிஸ்டர் Sattaidhuraimurugan, நீங்க ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க. Namthamilar கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் வெளியில போவேன் அப்படின்ற ஒரு முடிவோடு நீங்கள் இருப்பது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஆக இப்படிப்பட்ட ஒரு தலைவலியையும் தலையில் வைத்துக் கொண்டு இப்படி என்னடா இது தம்பிகளுக்கு புத்தி வந்துருச்சு, போதை தெளிஞ்சிருச்சு, அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டானுங்க, இனி கம்பெனியை எப்படி ஓட்டுறதுன்னு தெரியாம மிகப்பெரிய மன உளைச்சலில் Namthamilar கட்சியினுடைய சீமான் இருக்கிறார். இதாங்க விஷயம்.
நீங்கள் வந்து ஃபேஸ்புக்ல போய் பாருங்க, இன்ஸ்டா அதாவது ட்விட்டர்ல போய் பாருங்க, வலைவலியிலே போய் பாருங்க, தம்பிகள் கேள்வி கேட்கிறார்கள். ஈழத்தமிழர்களுக்காக குடியுரிமை வழங்காத இந்தியாவை கண்டித்து நம்ம ஏன் போராட்டம் நடத்தல, நம்ம ஏன் வந்து போராடல, நம்ம ஆரம்பிச்சதே அவங்களுக்காக தானே, அதை கூட செய்ய முடியலன்னா அப்புறம் என்ன ரோமத்துக்கு, அந்த உதிர்ந்த ரோமத்துக்கு நம்ம கட்சியை வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்லி தம்பிகள் கேட்டு, சில பேர் சங்க சங்கையா கேட்கறான், கேட்டு கட்சியை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறது கூட்டம். ஆனால் சீமான் பாஜகவோடு மறைமுகமாக அல்ல, இது கிட்டத்தட்ட நேரடியாகவே ஒரு தொடர்பை வைத்துக் கொண்டு சின்னத்தை பறிகொடுத்தது போல் ஒரு நாடகம் போட்டு, அந்த நாடகம் எதற்காகனா இந்த முறை Namthamilar கட்சி மண்ணை கவ்வும். மண்ணை கவ்வும் மீன்ஸ் ஏற்கனவே வெற்றி பெற்றுட்டாங்க, இந்த தடவை அந்த வெற்றி சதவீதம் குறையும் அப்படி இல்லை, அந்த வாக்கு சதவீதத்தை வச்சுதானே இவங்க வாயில வடை சுட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சீமானின் பேரில் மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் வந்திருக்கிறது. அவருடைய உண்மை முகம் கிட்டத்தட்ட இந்த இடைப்பட்ட காலத்தில் வெளிவந்தாச்சு. நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியில போய் அவரை குறித்து எல்லா விமர்சனங்களும் முன்வைத்தாச்சு. தம்பிகள் இந்த மாதிரி ஈழத்துக்காக ஏன் போராடலன்னு கேள்வி கேட்டாச்சு. இந்த நிலையில் சீமான் அவர்கள் அந்த வாக்கு சதவீதத்தெல்லாம் காட்ட முடியாது, இனி அடுத்த கட்ட அரசியலை முன்னெடுக்க முடியாது அப்படி என்பதற்காக வேண்டுமென்றே விட்டு கொடுத்ததுதான் இந்த சின்னம். சீமான் தெரியாமல்லாம் சின்னத்தை விடல, சீமானுக்கு வேண்டுமென்றே அந்த சின்னத்தை விட்டு கொடுத்துட்டு இப்போ அதாவது தேர்தல் வந்தா வாக்குகள் குறைஞ்சா இந்த சின்னம் இல்லை, ஆகையால் என்னால் வாக்குகள் வாங்க முடியவில்லை, என்னால் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை அப்படி என்று சொல்லி இன்னும் ஒரு 10 வருஷம் கட்சியை ஓட்டலாம் அப்படி என்பதற்காக சீமான் போட்டு நடத்துகிற ஒரு நாடகம் இது. ஒரு ஓரங்க நாடகம், சீமானால் நடத்தப்படுகிற ஓரங்க நாடகம். இந்த நாடகத்துக்கெல்லாம் முடிவு வேண்டும் என்றால் நாங்கள் எதிர்பார்ப்பது Namthamilar கட்சிக்கு அந்த கரும்பு விவசாய சின்னத்தை, அந்த கரும்பை சீமான் கையில கொடுங்க, அதுக்கப்புறம் தான் அவருடைய அரசியல் எதிர்காலமே முடிவுக்கு வரும் அப்படி என்பதை இந்த காணொலியில் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.